ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி பாப்பா பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்காங்க. சாரி வச்சுருந்த கவருக்குள்ளே அந்த கவர் பாருங்கள் அங்கே கிடக்குது. இது வந்து எல்லாம் பிரித்து மேலே பாருங்க பாருங்க. டி டி பண்ணுங்க சாமி, டி பண்ணுங்க. ஆ பாப்பா டீ காட்டுங்க. ஆ ஆ என்ன பண்ணுறீங்க பாப்பா? உடனே ஃபோனை பார்த்தது ஃபோனை போடுங்க வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மொட்டை பாப்பா. ஏய் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி சண்டை போகிறான்னு ஃபோனை கொடுக்கலன்னு. நான் அப்பட கொடுத்துறேன் சாமி, அப்பட கொடுத்துறேன். தர முடியாதுப்பா, தர முடியாது சாமி. தா தான் எப்படி கேட்குறா பாருங்க, அடிக்கிறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கோவம் பாருங்க, என்ன கோவம் இருந்து மொட்டை பாப்பாக்கு. ஏ அப்புறம் சொல்லு, அப்புறம் சொல்லு, அப்புறம் சொல்லிடு. சரி பாப்பா ஈ காட்டுங்க. ஈ பாப்பா ஈ காட்டுங்க. பாப்பா ப பல்லு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே நாலு பல்லு கீழே நாலு பல்லு. பாப்பா கிளாப் பண்ணுங்க. டேய் clap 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 clap. சரி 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 அழக்கூடாது. சரி சரிப்பா ஃபோன் கொடுக்கணும் என்ன நடி நடிக்கிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அத்தையும் நடிப்பழகியோ. உடனே உங்கள் அப்பா கிட்ட போயிடுற ஃப்ரெண்ட்ஸ். கோவம் வந்து அழுந்துட்டு
வாப்பா, இதான்.
அப்படியே இங்கே நடந்தது போய் அங்கே சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து குட்டி
என்னப்பா?
டி டி உடனே விளையாடுற முடுக்கு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். டி சரி பாப்பாக்கு டீ கேட்டலாம். D D D D.
போதும், ஒரு நிமிஷம் இருமா. ஐநூறு இருந்து ஆறு. ஆமாம், அந்த ஃபோட்டோ கொடுத்துரு.